AR Murugadoss Tamil சினிமாவில் மிகப்பெரிய வெற்றிகளை, ஹாட்ரிக் வெற்றிகளை கொடுத்தவர். அதாவது தீனா, ரமணா, கஜினி அப்படிங்கிற ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்த AR Murugadoss அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து தெலுங்குக்கு போய் சிரஞ்சீவி வச்சு stalin ங்கிற ஒரு வெற்றி படத்தை கொடுத்தாரு. அதெல்லாம் தாண்டி ஹிந்தியில் நம்ம கஜினிங்கிற அமீர்கானை வச்சு கொடுத்த பிளாக் பஸ்டர் இண்டஸ்ட்ரி ஹிட்டு வேற லெவல்னு சொல்லலாம். ஹிந்தி சினிமாவில் முதல் 200 கோடி வசூல் பண்ண படம் அப்படிங்கிற பேரை அந்த ஹிந்தி கஜினி வாங்குச்சு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர் AR Murugadoss அவர்கள் ஹிந்தியில் தொடர்ந்து படங்கள் பண்ணார். தமிழில் என்னதான் துப்பாக்கி, கத்தி, சர்க்கார், தர்பார், ஸ்பைடர் அப்படின்லாம் படங்கள் பண்ணாலும் கிடைக்கிற கேப்பெல்லாம் ஹிந்தி படங்களை பண்ணார். உதாரணத்துக்கு நம்ம அக்ஷய்குமாரை வச்சு துப்பாக்கி படத்தோட ரீமேக் ஹாலிடேவை ரீமேக் பண்ணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌனகுரு அப்படிங்கிற இங்கே ரிலீஸ் ஆன ஒரு வெற்றி படம் அருள்நிதி. அந்த படத்தை நம்ம சோனாக்ஷி சின்ஹா வச்சு அகீரா அப்படிங்கிற பேரில் வந்து எடுத்தார். ஃபீமேல் வெர்ஷனாக மாற்றி எடுத்தார். ஆனால் அந்த படம் சரியாக போகலை. ஆனால் அது கூட பரவாயில்ல. இப்போது salman khan வச்சு அவர் எடுத்த sikandar படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. தோல்வினா தோல்வி, சாதாரண தோல்வி இல்லை, டிசாஸ்டர். ஏன்னா இது முருகதாஸ் படமாடாது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு. அவ்வளோ அபத்தமான காட்சிகள். ஸோ இது வந்து டிசாஸ்டருங்கிறது கிளைம் பண்ணிட்டாங்க, இப்போவே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனம் நம்ம சாஜித் நாடியாவாலா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து 91 கோடி நஷ்டம் கேட்டிருக்காரு. ஏன்னா அது ஒரு இயக்குனர் ஃப்ளாப்பு கொடுக்குறதும் வெற்றி கொடுக்குறதும் சகஜம் தானே. அவர்கிட்ட இதுக்கு 91 கோடி நஷ்டம்னா நம்ம முருகதாஸ் அவங்க கேட்கவே இல்லை. நம்ம வேற ஒரு பிரச்சனையை பற்றி தான் சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த sikandar படம் வந்து ரிலீஸ் ஆன அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக HD வெர்ஷனே வந்து ஆன்லைனில் வந்துருச்சு. இதுதான் படத்தோட டீமுக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சோகமாயிட்டாங்க ஒட்டுமொத்த டீமும். ஸோ இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு இன்சூரன்ஸ் மூலம் காப்பீட்டு தொகையை பெறலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்காங்க. ஸோ அவங்க நஷ்ட ஈடாக கேட்கறது எவ்வளோ அப்படின்னா 91 கோடி கேட்குறாங்க. ஏன்னா ஆடிட்டிங்கை வச்சு எல்லாம் பைசல் பண்ணி கரெக்டாக வந்து அக்கௌண்ட் சிட்டிஸ்லாம் பார்க்கும்போது 91 கோடி வந்து நஷ்டம் கேட்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த 91 கோடி நஷ்டம் அவங்களுக்கு வந்து லாபமாக மாறுமா, நஷ்ட ஈடு கிடைக்குமா? இந்த பிரச்சனைக்கு, அதாவது ரிலீஸ் ஆன அன்னைக்கே அதுவும் HD version release பண்ணுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் இல்லைங்களா? ஸோ அதற்கும் ஒரு நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.